ஸ்ரீமதே நமஹ. ஓம் மகாதே நமஹ. நாகாவர்ணபூஜிதாய நமஹ. பட்சிணே நமஹ. பக்ஷிராஜவர பிரம்மணே நமஹ. துளசீதராட்சண சர்வகாரிய நிவர்த்தி நமஹ. ஓம் நைவேத்தியா நாளிகை கண்டம், குலகண்டம், விஷகண்டம், திராட்சாபழம் வச்சு நைவேத்தியம். பக்ஷிராஜன் வைடதேகன் கல்கருடன்னு பெயர். மற்ற ஊர்ல மரத்துல தங்கத்துல வெள்ளியில வாகனம். இந்த உலகத்துல கல்லால வாகனமாக இருக்கார். ஆறு கால பூஜை, வருஷத்துல ரெண்டு நட புறப்பாடு. மார்கழி மாதத்துல வைகுண்ட ஏகாதசிக்கு நாலு நாள் முன்னாடியும், பங்குனி மாசத்துல பௌர்ணமிக்கு அஞ்சு நாள் முன்னாடி புறப்பாடு. புறப்பாட்டில் இவ்வளோ பெரிய சாமியை நாலு பேர் தூக்குறது. படியை தாண்டி எட்டு, வாரம் சேர்த்து பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, நூற்றி இருபத்தெட்டு பேர் தூக்குவாங்க. நாலு வீதி போயிட்டு விடியற் காலம் வரை எட்டு பேருக்கு உள்ளே வருவார். இவர் மேலே ஒம்பது நாகத்தோடு இருக்கிறதுனால தரிசனம் பண்ணுறவங்க அனைவருக்கும் ராகுக்கே தோஷம், சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். பக்ஷிராஜாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரஜோதயா.
தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத்.
எந்த ஊர்க்காரவங்க எல்லாம்?
கோயம்புத்தூர்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
திருவடியே சரணம் சரணம்.
சிவகாரிய நிவர்த்தியா சர்வம் ஜெயதி பிரசாதம் உள்ள.
வாங்க உள்ள வாங்க.
நல்லா இருக்காங்க.
ஆ ரெண்டாவது தடவை பார்க்குறீங்களா?
இப்போதான் ஃபஸ்ட் டைம்.
இந்த இல்லை, முதல்ல வந்திருக்கீங்க. அந்த ட்ரிப்பில் வந்து இங்கே தானே தங்கணும் நைட்டு.
ஆமாம், சீனிவாச பெருமாளை ஒரு வீட்டில்.
ம் ம்
ஆ.
வெள்ளியிலேயே கவசம்.
ஜெய விஜயர்கள் வெள்ளிக்கவசத்தோட.
லேடிஸ் இந்த பக்கம் வந்துருங்கம்மா. நல்லா உள்ள நகர்ந்து வாங்க.
இந்தாங்க உங்கள்கிட்ட ஆம்பளை ஆளுங்க.
வாங்க.
இல்லை,
எல்லாருமே உள்ள வந்துருங்க.
இந்த அந்த அம்மா வராங்க.
ஸ்ரீனிவாச பெருமாள் வஞ்சுளவள்ளி நாச்சியாரம்மா கல்யாண கோலம். நூத்தி எட்டு திருப்பதியில பதினாலாவது திருப்பதி. திருமங்கை ஆழ்வார் நூறு பாசுரம் பாடின கோவில். இந்த பெருமாளை பத்தி நூறு பாட்டுல திருப்பதி வெங்கடாஜலபதியா இந்த இடத்துல காட்சி கொடுத்தாருன்னு தரிசனம் பண்ணார். நீ தரிசனம் பண்ற நமக்கெல்லாம் திருப்பதியில சேவிச்ச மாதிரி.
ம்.
நாச்சியாரம்மா இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்த பொண்ணு. பெருமாள் வந்து தேடி வந்து கல்யாணம் முடிச்சு வீட்டோட மாப்பிள்ளையா இருக்காரு. சர்வ அதிகாரமும் என் பிறந்த வீட்டுல என்னுடைய ராஜ்யம் தானே. கீழேந்து பார்த்தா நாச்சியாரம்மா தான் நடுப்புற இருப்பாங்க, பெருமாள் ஓரமா இருப்பாங்க. நீயே ராஜ்யம் பண்ணிக்க, பூசாத்து புறப்பாடு எது பண்ணாலும் நாச்சியார் அம்மாக்கு தான் முதலிடம். அந்த காலத்துல பெருமாள் கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாருன்னா, கலியுகத்துல நம்மெல்லாம் பொண்டாட்டி பேச்சை கேட்க போறோம். அதுக்கு முன்னாடியே இந்த கோயிலில் நான் கேட்குறேன் பொண்டாட்டி பேச்சை. அதனால நாச்சியார் வீட்டில் சாவி கொத்துலேருந்து வாங்கி வச்சுட்டாங்க. ஊர் பேரே தாயார் பேர். இந்த கல்யாணத்துக்கு அஞ்சு சாமி: பிரத்யுமனன், அனிருத்தன், புருஷோத்தமன், பலராமன், பிரம்மா. ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதேத்தினாம் ஸ்ரீமத் சுகந்தகிரிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.
ராஜா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
தீபம் எடுத்துக்கோங்க. தீபம் எடுத்துட்டு நடுவில் கீழே போய் நடுவில் போகாத, நடுவில் கீழே இறங்கி போனீங்கன்னா குங்குமம் ஒரு இடத்துல எடுத்துக்கலாம்.
நடுவில் போயிடுவா. என்ன?
வந்த வழி மாறி இறங்க. ரைட் சைடு, ஆ ரைட் சைடு போங்க.
இப்படி போங்க.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
எல்லாரும் நல்லா இருக்கும். திருப்பதிக்கு நிகரான பெருமாள் அஞ்சு பெருமாள் ஒரே இடத்துல. கிருஷ்ணன் மகன் பேரன், பலராம பேரன், பெருமாள் பேரன். ஸ்ரீனிவாசா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
நடுவில் போங்க, நடுவில்.
பார்த்து பார்த்து
சந்தான கிருஷ்ணன் ஃபோர்டீன் பதினாலு.
திவ்ய தேசம் எத்தனாவது திவ்ய?
பதினாலு.
பதினாலு. அப்போ நம்ம இன்னைக்கு பதினெட்டு திவ்ய தேசம் சேவிச்சிட்டோம்.
சந்தோஷம் பெருமாள்.
பரவாயில்ல, கொடுப்பட நமக்கு.
திருமாலே ஸ்ரீனிவாசா மகாலட்சுமி சந்தோஷம். நீ அந்த கடைசியிலேருந்து பாருங்க, உங்களுக்கு சாமி தெரியும். கடைசியில் போய் அங்கேயும் இங்கேயும் பாருங்க. அந்த மூலையில் பாருங்க. ஆ, நல்லா பார்த்துக்கோ.
பரவாயில்ல.
ரொம்ப
ம். நாம சொன்னா கிடைக்குங்க.
ம்.
எல்லாரும் நினைப்பாங்க.
இதுதான் மாடக்கோவிலுங்கிறது. யானை ஏற முடியாத மாடக்கோவில்கள் இருக்குல்ல, அதில் இது ஒன்று மாடக்கோவில். மலை மேலே இருக்க மாதிரி இருப்பார் பெருமாள். வாங்க,
இதுதான் கருட பஸ் ஏனுங்க?
இந்த அந்த பக்கம் இல்லை இல்லை இந்த இருக்குல்ல பாருங்க, இங்கே இதில் போகணும். படித்து பாருங்க, நான் இதை காமிக்கிறேன். இந்த இடத்துல தான் இரண்டு கருட பட்சிகளுமே மோட்சமடைந்தது தை மாத சிரவண நட்சத்திரத்தன்னைக்கு. ஆஞ்சநேயனடி போற்றி.
சத்ய சாதக சுவாமி சோத்திரம் தவஜம்பக ராமகூல பிரபாஸ் நமஸ்காரம் சாதக பிரபு.
நாச்சியார் கோவிலில் இன்னைக்கு கார்த்திகை சோமவாரத்தில் தரிசனத்துக்காக வந்திருக்கோம். நாச்சியார் கோவில் கரு கல்கருடன் சந்நிதியில்.